பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சத்ருவானவன் இன்றைக்கு அநேக வீடுகளில் இக்கட்டுகளை, பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டு அவன் கைப்பிடிக்குள் குடும்பங்களை வைத்து கொண்டிருக்கிறான். இந்த இக்கட்டிலிருந்து எப்படி விடுதலை அடைய முடியும்? இந்த பாடுகளிலிருந்து எப்படி விடுதலை அடைய முடியும்? நான் ஜெபித்து பார்க்கிறேன், வேதம் வாசித்து பார்க்கிறேன், உபவாசித்து பார்க்கிறேன், ஆனாலும் என்னுடைய இந்த இக்கட்டுகள், பாடுகள், பிரச்சனைகளிலிருந்து ஒரு மாற்றம் வரவில்லையே. என்னை சுகம் அளிப்பவர் யார்? என்னுடைய விடுதலைக்கு காரணமாய் இருப்பவர் யார் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இக்கட்டிலிருந்து நான் உங்களை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 108:12 வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. தாவீது என்கிற ஒரு பக்தன் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுகிறான், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. உதவி செய்வதற்கு மனிதர்கள் வரமாட்டார்கள், உற்றார் உறவினர்கள் வரமாட்டார்கள், சொந்த பந்தங்கள் வரமாட்டார்கள். ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு உதவி செய்வார் என்பதை நன்கு அறிந்திருந்த தாவீது ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுகிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. தாவீதுக்கு அநேக இக்கட்டுகள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, பாடுகள் வந்தது. இவை எல்லாவற்றிலும் விட அவன் தேவனை மகிமைப்படுத்தினவனாய் இருந்தான், தேவனை துதிக்கிறவனாய் இருந்தான், தேவனை ஸ்தோத்திரம் சொல்லக்கூடியவனாய் இருந்தான். தேவனை மறுதலிக்கவில்லை, தேவனை முறுமுறுக்கவில்லை. இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்கிறதே, இந்த பாடு எனக்கு வந்திருக்கிறதே, ஏன் என் ஆண்டவர் எனக்கு இந்த பாடுகளை தந்தார், இந்த கவலைகளை தந்தார், இந்த துக்கத்தை தந்தார், இந்த இக்கட்டை எனக்கு ஏன் அனுமதித்தார் என்று அவன் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. எந்த பிரச்சனைகள் வரும்போதும் அவன் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கேட்கும்போது தேவன் அவனுக்கு உதவி செய்கிறவராய் அந்த இடத்துல அவர் வந்து நின்றார். மனுஷன்ட்ட போய் கேட்கல, மனிதர்களிடத்துல போய் நிற்கலை, மனிதர்களிடத்துல போய் எனக்கு உதவி செய்யுங்கன்னு அவன் கேட்கல. அவன் கேட்ட இடம் தேவ சமூகம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் அநேக பாடுகளோடு இருக்கலாம், அநேக பிரச்சனைகளோடு இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் துக்கம் இருக்கலாம், கவலை இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். நான் தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறேன், நான் தேவாலயத்தில் போய் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய விஷயத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, என் பிள்ளையினுடைய காரியத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, கடன் பாரம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, என்னுடைய தொழிலில் நஷ்டமாய் போய் கொண்டிருக்கிறது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனையை அனுமதித்தார் என்று நாமோ அவரிடத்தில் ஒரு வார்த்தையும் கேட்கக்கூடாது. நாம் அவருடைய சமூகத்தில் போய் உட்கார்ந்து, ஆண்டவரே ஆண்டவரே நீரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நான் மனுஷனிடத்தில் போகலை, நான் வேறு நபரிடத்தில் போகலை, நான் உம்மிடத்தில் நான் வந்திருக்கிறேன், நீர் எனக்கு உதவி செய்யும். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இந்த இக்கட்டு இருக்கிறது, இந்த வார்த்தை எனக்காகத்தான் பேசி கொண்டிருக்கிறேன், இந்த வார்த்தை எனக்குரியது தான் என்று எத்தனை பேர் பிடித்து கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஆண்டவர் பலத்த விடுதலையை தேவன் கொடுக்க போகிறார். அந்த விடுதலை பயங்கரமானதாக இருக்கும், ஆச்சரியமானதாக இருக்கும். இப்படி செய்ய முடியுமோ என்று வேறு நபர்கள் கேட்கக்கூடிய விதத்தில் ஆண்டவர் குடும்பங்களில் அற்புதங்களை செய்ய போகிறார், அதிசயங்களை செய்ய போகிறார். உங்களை இக்கட்டில் இருந்து மீட்டு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்க போகிறார். யோசேப்புக்கு வந்த இக்கட்டு அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்தினது. அவன் தேவனை தூசிக்கவில்லை, அவன் தேவனை முறுமுறுக்கவில்லை, அவன் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தான். வசனம் அவனை புடமிட்டது என்று வேதாகமம் சொல்லுகிறது. அந்த வசனம் உங்களையும் புடமிடப் போகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனத்தையும் அது புடமிடப் போகிறது. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், எனக்கு வரக்கூடிய இக்கட்டுகளிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாகட்டும், எனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வியாதியிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாகட்டும், எனக்குண்டான இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறது, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, நான் அநேகரிடத்தில் போய் நிற்கிறேன், ஆனாலும் அவர்கள் எனக்கு உதவி செய்ய முன்வரவில்லை, தேவன் எனக்கு முன் வந்தார், தேவன் எனக்கு உதவி செய்தார் என்று அநேகர் சாட்சி சொல்லக்கூடிய விதத்தில் தேவன் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் குடும்பங்களில் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா என்று எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எத்தனையோ இக்கட்டுகள் வந்தது, எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ பாடுகள் வந்தது, அழிந்து போகிற அளவுக்கு கூட எங்களுக்கு பிரச்சனைகள் வந்தது ஆண்டவரே. எங்களை துரத்தி விடுகிற அளவுக்கு கூட சத்துரு எங்களை நெருக்கினான் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் உம்முடைய சமூகத்தில் வந்திருந்து காத்திருந்து ஜெபிக்கும் போது தேவன் எங்களுக்கு விடுதலை தந்தது போல ஆண்டவரே, நீர் எங்களை விடுவியும் ஆண்டவரே, எங்களுக்கு சகாயம் செய்யும் ஆண்டவரே. மனிதர்கள் எங்களை ஏளனம் பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள், எங்களை வெட்கப்படுத்தலாம் என்று, எப்பொழுது இந்த குடும்பத்தை அவமானத்துக்குள் படுத்தலாம், எப்பொழுது இந்த குடும்பத்தை வெட்கப்படுத்தி இந்த இடத்திலிருந்து விரட்டலாம், பிரச்சனைகளை கொடுத்து நெருக்கங்களை கொடுத்து இந்த குடும்பத்தை அழித்து விடலாம் என்று எத்தனை பண்ணி கொண்டிருக்கும் போது எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை ஆண்டவரே. நீர் எங்களுக்கு உதவி செய்கிறவராய், எங்களுக்கு துணை நிற்கிறவராய் எங்கள் மத்தியில் வந்து அந்த சத்துருவின் கிரியைகளை அழித்து போட்டு எங்களை ஜெயம் கொள்ள வைத்த மேலான தகப்பனைத்தான் நாங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் தேவன் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களுக்கு என்னென்ன தேவை வேண்டுமோ அந்தந்த தேவைகளை எல்லாம் தேவன் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் வரும் நாட்களில் பெரிய காரியங்களை குடும்பங்களில் செய்து விட்டதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.